Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தங்கமான தங்கப்பிள்ளை வந்து ஒரு ஸ்பெஷலான நாளை அனுபவித்தா அவளோட அனுபவத்தை நான் பார்த்து ரசித்ததை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாவும் பிள்ளைங்களும் வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அவங்க பின்னாடியே நான் ஆட்டுக்குட்டியாட்டம் வீடியோஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் மெட்ரோ ட்ரெயின் மெட்ரோ தான் ஏற போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் டைம் அதுவும் வந்து மெட்ரோ ட்ரெயின் பார்க்குறோம். மெட்ரோ ட்ரெயினில் ஏற போகிறோம். ஜாலி ஜாலி ஜாலியாக தான் போனோம். வைஷுமாவும் ரொம்ப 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 ஜாலியாக இருந்தா. ஏன்னா அவளுக்கு இது எல்லாமே புதுசாக இருந்தது. ஒரு குழந்தை வந்து அவளுக்கு வெளி உலகத்தை காட்டணும், அவள் நாலு விஷயத்தை பார்க்கணும், அவள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அவளை வெளி உலகத்தை காட்டணுன்றதுக்காக தான் தூக்கிட்டு போனேன். ஆனால் நான் போனது வந்து கண்டிப்பாக நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என் தங்கப்புள்ள எல்லாத்தையுமே அவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறா. எக்ஸலேட்டர்லலாம் தானாக வந்து மூவ் ஆகி போகும்போது பட்டுக்குட்டி வந்து வாயில் கை வச்சுக்கிட்டு யோசிக்கிறா, என்ன படி தானாக போகுது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வைஷுமா வந்து இந்த உலகத்தை பார்க்கணும் இல்லையா, அவளை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காம அவள் ஒரு ஸ்பெஷல் குழந்தை அப்படின்றது இருந்தாலும் அவளும் வந்து இந்த உலகத்தில் என்னென்ன இருக்குது, எது மாதிரி எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அதனால தான் அவளுக்கு நாங்கள் 3 பேரும் காலுக்கு காலாக இருந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தூக்கிக்கிட்டு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் போனோம். ஓகே, இதில் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து டிக்கெட்டாக. அதாவது பைப்நல்லி டு எங்கே போட்டிருந்தோம், ஒயிட்ஃபீல்டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போயிருந்தோம். ஒயிட்ஃபீல்டு ஓகே, இதுதான் வந்து ஸ்டேஷன். நாங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால எங்களுக்கு எதுவுமே புரியல, எப்படி போகணும் என்னன்னு தெரியல. ஆனால் அங்கங்கே ஆளுங்க இருந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க. எல்லாம் செக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு, பேக்கெல்லாம் செக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டோர் மாதிரி நிற்கிது. ஆனால் அது சும்மாலாம் ஓப்பன் ஆகாது. நம்ம எடுத்துகிட்டு போகிற டோக்கனை வந்து மேலே வச்சோம்னா அந்த டோர் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் அந்த அந்த இதுதான், இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரெயினுக்கு வந்து போகலாம். போகும்போதும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த இது வந்து நம்ம பக்கத்தில் வந்தால் தான் வந்து தானாகவே வந்து இது சுற்ற ஆரம்பிக்குது. யாருமே வரல அப்படின்னா அப்படியே நிற்கிது. பக்கத்தில் வந்தோம்னா அழகாக வந்து அது மூவ் ஆகுது. இது எல்லாமே எனக்கு புதுசாக இருந்துச்சு. எனக்கும் இல்லை, வைஷுமாக்கும் புதுசாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் மால்க்கெல்லாம் போகும்போது இதில் போயிருக்கேன். ஆனால் இது நம்ம பக்கத்தில் போனால் தான் இது படி நகருது அப்படின்றது எனக்கு அன்றைக்கி தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். வைஷுமா பார்த்தீங்கன்னா அவளுக்குமே புதுசாக இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரும்போதும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து இந்த ஸ்டாப்பில் நிற்க போகுது, இப்போ வந்து இறங்கணும், லெஃப்ட் சைடு இறங்குங்கன்னு சொல்லி மைக்லேருந்து சவுண்ட் வருது. வைஷ்மா வந்து அந்த சவுண்ட் எங்கேருந்து வருது அப்படின்றத அப்சர்வ் பண்ணுறா. இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப குளு குளு குளுன்னு தான் இருக்குது. வெளியவும் குளு குளுன்னு இருக்குது, உள்ளவும் குளு குளுன்னு இருக்குது. ஆனால் எனக்கு தான் வந்து தலைவலி வந்துருச்சு. ஓகே, இருந்தாலும் வைஷ்மா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தா.
இருமா இருமா, சிட்டி சிட்டி சிட்டிக்குள்ள நீ தனியா உட்காந்துக்கிறியா பட்டும்? வசன்.
நான் வந்து கீழே வண்டியில் ஆட்டோவில் எல்லாம் போகும்போது என்ன யோசிப்பேன்னு பார்த்தீங்கன்னா, மேலே எப்படி ட்ரெயின் போகுது, மேலே போய் எப்படி வந்து தண்டவாளம் அமைச்சிருப்பாங்க, மேலே எப்படி போய் நம்ம டிக்கெட் எடுத்து எப்படி போகிறது, அது மாதிரியெல்லாம் எனக்கு நிறைய யோசனை இருந்துச்சு. ஆனால் இந்த மெட்ரோ ட்ரெயினுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வடிவமைச்சிருக்காங்க. மெட்ரோ ஸ்டேஷன் அங்கங்கே அமைச்சு அங்கே போய் வந்து ட்ரெயின் ஏறி பப்ளிக்கு எந்த இடைவெளியும் இல்லாமல், அதாவது பேசஞ்சர் பார்த்திங்கன்னா போக வேண்டிய இடத்துக்கு சீக்கிரமும் போகலாம், அதாவது கம்மியாகவும் போகலாம். இதில் டிக்கெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் பைப்நல்லி டு ஒயிட்ஃபீல்டு வந்து டிக்கெட் எடுத்திருந்தோம். அங்கே எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா 180, அதாவது ஒருத்தருக்கு வந்து 60 ரூபா. 60 அப்படின்னா 3 பேருக்கு வந்து 180 ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு சீக்கிரமாகவும் போயிடலாம். இப்போ நம்ம கார் புக் பண்ணி போகிறோம் அப்படின்னா டிராஃபிக் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காரில் இன்னும் எக்ஸ்பென்சிவ் போட்டும் பார்த்துட்டோம் நாங்கள். அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒயிட்ஃபீல்ட் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 460யோ 20யோ ஆச்சு. அவ்வளோ காசு கொடுத்து போகிறது மெட்ரோ ட்ரெயினில் போனால் கம்மியாக தான் ஆகும். ஓகே, இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்பெஷல் குழந்தைய கூட்டிகிட்டு வரவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அங்கங்கே பார்த்திங்கன்னா லிஃப்ட் இருக்குது. லிஃப்ட்டு அதாவது படி நகருது இல்லையா, எக்ஸலேட்டர். அதுக்கப்புறம் இந்த டோர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வீல் சேர் ஆக்சஸ் பண்ணி உள்ளே கொண்டு வர முடியும். இது மாதிரி வந்து நிறைய வந்து இதில் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது அட்வான்டேஜ் இருக்குது, அதை வந்து நான் சொல்கிறேன். டிஸ்அட்வான்டேஜ் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து அங்கங்கே நம்ம டிராஃபிக்கில் அலையாமல் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு சீக்கிரம் போகலாம்.
ஜாலியாக போகலாம். அதாவது என்ன ஜாலினா நல்லா குளு குளு குளுன்னு வெயில் காலத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் மெட்ரோ ட்ரெயின். ஆனால் இந்த ஆடி குளிரில் இங்கே பெங்களூரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதில் போனதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, வைஷ்மாவுக்கு வந்து சீக்கிரமாக வீல் சேர் வாங்கிடுவோம். எங்கே போனாலும் வந்து அவளை தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அவளுக்கு காலுக்கு காலாக நாங்கள் இருக்கோம். அப்பா, அண்ணா, அம்மா 3 பேரும் இருக்கோம். அவளுக்கு இந்த உலகத்தை வந்து காட்டுவோம். வைஷ்மா வந்து ஹாப்பியாக வச்சுருக்கணும், அதுதான் வந்து எங்களுக்கு வேணும். ஃபஸ்ட் டைம் வந்து மெட்ரோ ட்ரெயின், மெட்ரோ ஸ்டேஷன்லாம் பார்த்ததில் நானும் ஹாப்பி, வைஷ்மாவும் ஹாப்பி. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்கள் தங்கமான தங்க பிள்ளைங்களை எது மாதிரியான இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, அவங்க வந்து எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க, அதை வந்து வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ண முடிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் வந்து ஒரு சில தாட்ஸ் வரும், ஓ நாமளும் இது மாதிரி நம்ம தங்க பிள்ளை எங்கன்னா கூட்டிகிட்டு போகலாமா, அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷனை கேட்ச் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதோடு நிறுத்திடாதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக எல்லா வீடியோஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து கமெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அங்கேயே வந்து இருக்கும். அதில் பாயிண்ட்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து எப்படி போகணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. ஓகேவா? வைரல் ஆகணுமா, வைரல் ஆகக்கூடாதா, நம்ம வீடியோஸ் வந்து மேலே மேலே போகணுமா அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் தான் இதுக்கப்புறம் முடிவு பண்ண போகிறீங்க. பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.